ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 3 முட்டையை வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ 3 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இதில் நாம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் சர்க்கரை வந்து இந்த கப்பில் வந்து ஒரு 100க்கு பக்கமாக இருக்குது. 3 முட்டைக்கு அது போதும் எடுத்திருக்கோம். ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் எடுத்திருக்கோம், 5-6 ஏலக்காய் எடுத்திருக்கோம். இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு, மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சின்ன ஜாரில் இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பெரிய ஜார் எடுத்துக்கலாம். பெரிய ஜாரில் இந்த முட்டையை ஊற்றிக்கலாம். முட்டையை ஊற்றி ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போது அடித்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இதில் வந்து இந்த அரைச்சி வச்ச சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுட்டு பேக்கிங் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது அரைச்சி எடுத்தாச்சு. லைட்டாக சும்மா ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நெய் தடவிக்கலாம். ஃபுல்லுமே நெய் தடவியாச்சு. அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி தட்டு வச்சு மூடிக்கலாம். இப்போது இந்த மாதிரி தவாவில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி தட்டை அதுக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே இதை வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போது மேலே வந்து இந்த கிளாஸ் மூடி வச்சுக்கலாம். சென்டரில் வந்து அந்த இது இல்லை, அதனால் ஒரு தட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு பேப்பருக்குது ஏதோ ஒன்று சுருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு வந்து ஹையில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. அப்புறமேட்டுக்கு மீடியமாக வச்சு வேக வைங்க. ஒரு 20-30 நிமிஷம் வேக வைங்க. அப்படியே இப்போது 25 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 30 நிமிஷம் ஆக போகுது. இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம். மூடி எடுத்துட்டேன், அது கைப்பிடி இல்லாதனால அதை எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து சைட்லாம் பாருங்கள் அப்படியே இதாகிடுச்சு. இதை பார்த்தாவே தெரியும் நல்லா வெந்திருக்குன்ட்டு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா ஆறட்டும், ஃபுல்லாக ஆறட்டும். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து சுற்றிலும் இந்த கத்தி வச்சு சுற்றிலும் இது பண்ணியிருக்கோம். இதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. முட்டை கேக்கு மாதிரி இருந்தால் இது ஸ்வீட் தான். இது வந்து இப்படியேவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்லாம். மேலே வந்து முந்திரியும் திராட்சை, கருப்பு திராட்சையும் போட்டிருக்கேன். நல்லா நெய்யில் வறுத்து தான் வச்சுருக்கோம். இப்போ முட்டையில் செஞ்ச ஆவி கேக்கு ரெடி. இப்போ இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் குயிக்காகவும் செஞ்சுக்கலாம். நீங்கள் இதையவே ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஜில்லுன்னு இருக்கும் இந்த வெயிலுக்கு. இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.